Welcome to Sri Kandan Alankaram YouTube channel. Okay friends, இன்றைக்கி பார்ப்போம் லைவில் நம்ம பார்க்குக்கு தான் வந்திருக்கோம், சித்தலப்பாக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை தேட்டர்ஸ், வரதராஜா தேட்டர்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் என்எஸ்என் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது. பப்ளிக் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கூலுங்க. படிப்புக்கு வந்து முதலிடங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்கள இங்கே சேர்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் பார்த்தா தேட்டர் இருக்குது, பார்க் இருக்குது. ஸோ அண்ட் ஸோ நீங்கள் பார்க்குறதுக்கு சென்னையில் நிறைய இடம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பப்ளிக் வந்து பார்த்தா எல்லாமே ஒர்க்கர்ஸாக தான் இருக்காங்க. வேலை செய்கிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாமே வந்து சண்டேயில் வந்து ஒரு நாள் வந்து ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுப்பாங்க. இல்லை ஈவினிங் வந்து six to seven, six to eight அந்த மாதிரி வந்து இந்த ஒரு நல்ல காற்று வந்து இங்கே ஃப்ரீயாக வருது. அதனால் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைங்க, கிட்ஸு, பெரியவங்க, வாலிபால், கிரிக்கெட் எல்லாமே இங்கே ஆடலாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். நீங்களும் ஒரு முறை இதான ரெண்டு மூணாவது முறை போட்டிருக்கோம் இந்த லைவை வந்து. நீங்கள் பாருங்கள், வாங்க வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்கள் கிட்ஸ் எப்படி விளையாடுறாங்க பாருங்கள். செம பாலுங்க.
ஒரே மூலிகை செடி தாங்க குப்பைமேனி. பாருங்க, இந்த செடியில் வந்து இந்த குப்பைமேனியை வந்து பழங்கால சுவடுகளில் வந்து அந்த ஓலைச்சுவடியில் எப்படி எழுதியிருக்கோன்னா மேனின்னு எழுதியிருக்கோம். அதுக்கு முதல்ல எழுத்தை வந்து நம்ம தாங்க கண்டுபிடிச்சி, அதுக்கு முன்னாடிலாம் வந்து இது குப்பைமேனுன்றத அப்படி தான் எழுதியிருக்கோம், மேனின்னு எழுதியிருக்கோம். நம்ம வந்து குப்பைமேனின்னு புரிஞ்சுக்கணும். அது அந்த மாதிரி ஒரு செடி அது. அந்த செடி இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், நெல்லிக்காங்க. மகாலட்சுமி, மகாலட்சுமியினுடைய வடிவம் நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா. நெல்லிக்காய் மரம் தெரியுதுங்களா? இது பாருங்க, எல்லாமே ஒரே கிரிக்கெட் சிலம்பம் தாங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா மகாக்கனி நட்டுருக்காங்க. இந்த பரத்து ம மரத்தினுடைய பேர் வந்து மகாக்கனிங்க. மகாக்கனி டிஃப்ரெண்ட்டான மரம் எல்லாமே. சரக்குன்றை, அதுக்கப்புறம் பூ மருது. இந்த சிட்லப்பாக்கம் ஏரியை சுற்றியே வந்து டிஃப்ரெண்ட்டான மரத்தை வந்து நட்டு வச்சுருக்காங்க. இது வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்தில் பெரிய மரம் ஆகிடுங்க. அப்போ உங்களுக்கு எல்லா விதமான பயன்பாடும் இருக்கும். இந்த மரத்தினுடைய இலை, காய், பழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. Okay friends.
ஈவினிங் டைமில் பாருங்க. இது வந்து எருக்கஞ்செடி. இதுலேயே வெள்ளை எருக்கம் வந்து தான் ஃபேமஸான செடிங்க.
தாமரை இலை இருக்குது. இதுதாங்க இந்த இடத்துலையும் வளர்ந்துருக்கு பாருங்கள். மூலிகை செடி நிறைய இருக்குது இந்த இடத்துல. அம்மன் பச்சரிசி, அதுக்கப்புறம் இந்த மரு வந்து கொட்டாமல் இருந்தால் அதை அந்த பால் எடுத்து வைப்பாங்க, அப்போ சரியாயிடும். மஞ்சள் கரசாலை, இதனுடைய பேர் வந்து மஞ்சள் கரசாலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you very much.